ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் உன்னத வல்லமை ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இந்த மண்ணகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் இந்த கடவுளின் உன்னத வல் வல்லமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்றால் ஒரு கேள்விக்குறி. இந்த கடவுளின் உன்னத வல்லமையை இனம் கண்டு கொண்டிருக்கிறார்களா என்றால் அதுவும் கேள்விக்குறி. கடவுளுடைய வல்லமை வானத்திலே இருப்பது அதற்கு அழகல்ல, அது மகிழ்ச்சியான ஒரு காரியம் அல்ல. மாறாக இந்த மண்ணகத்தில் உள்ள மனிதர்களை கடவுளின் வல்லமை நிரப்ப வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுளம், கடவுளுடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கடவுளின் வல்லமைக்காக, உன்னத வல்லமைக்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும் என்பது இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம் இந்த ஆகாசு என்ற மன்னனை பற்றி. இப்போது இந்த ஆகாசு மன்னனுக்கு ஒரு பயம், இரு நாடுகளும் சேர்ந்து இந்த யூத நாட்டை முற்றுகையிடப் போகிறது. யாரோடு கூட்டணி வைப்பது அல்லது யாருக்கு பயந்து யாரை நாம் சேர்த்து கொள்வது என்ற ஒரு மனக்குழப்பத்தில், பயத்தில் இந்த ஆகாசு மன்னன் இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த நேரத்தில் தான் எசாயா இறைவாக்கினர் சொல்கிறார், நீ ஆண்டவரிடம் ஒரு அடையாளம் கேள் என்று குறிப்பிடுகின்றார். நான் ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்று குறிப்பிடுகின்றான். ஆனால் ஆண்டவருடைய வல்லமை அந்த நாளிலே ஆகாசுக்கு வந்தபோதும் கூட அதை அவனால் கண்டுகொள்ள முடியவில்லை. எனவேதான் இன்றைய நாளிலே ஆண்டவரே ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று சொல்லப்படுகிறது. ஆகாசு பயந்து கொண்டிருந்த நேரத்திலே இரு நாடுகளும் இணைந்து இதோ யூத நாட்டை தவிடுபொடியாக்கி விடுமே என்ற பயத்தில் இருக்கின்ற பொழுது இம்மானுவேல், கடவுள் நம்மோடு, கடவுள் உன்னோடு இருக்கின்றார் என்ற ஒரு ஆறுதலான செய்தியை கொடுப்பதை பார்க்கின்றோம். ஆண்டவர் நம் சார்பாக இருக்கின்றார், ஆண்டவர் நமக்குள் இருக்கின்றார். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற போது நாம் ஏன் அஞ்ச வேண்டும், நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்ற இறை வார்த்தை அங்கு ஒலிக்கப்படுகின்றது. அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், உன்னத கடவுளின் வல்லமை அன்னை மரியாளை நிரப்பிக் கொண்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த உன்னத கடவுளின் வல்லமையை அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டால் நான் கடவுளின் கரத்திலே ஒரு கருவியாக செயல்பட நான் ஒப்புதல் தருகிறேன். கடவுளுடைய திருக்கரத்தில் நான் ஒரு கருவியாக செயல்பட என்னையே நான் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் என்று அன்னை மரியாள் தன்னை முழுவதுமாக ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றாள். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய விருப்பத்திற்கு, ஆண்டவருடைய சித்தத்திற்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றாள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த உன்னதின் கடவுளின் வல்லமை தான் மீட்பரை நமக்கு கொண்டு வந்தது என்பதை நாம் உணர வேண்டும். இன்று நாம் ஒவ்வொருவருக்குமே உன்னத கடவுளின் வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காக? நாம் செல்கின்ற இடமெல்லாம் கடவுளுடைய கருவியாக செயல்பட வேண்டும், கடவுளுடைய வல்லமையாக செயல்பட வேண்டும். ஆறுதல் இழந்த மக்களுக்கு ஆறுதலாகவும், மகிழ்ச்சியை இழந்த மக்களுக்கு மகிழ்ச்சியாகவும், நம்பிக்கை இழந்த மக்களுக்கு நம்பிக்கையின் ஒளியாகவும் நாம் ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும். கடவுள் நம்மை ஒவ்வொரு நாளும் அழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவரது வல்லமையினால், அவரது ஆற்றலினால் நம்மை நிரப்புவதற்காக அவர் ஒவ்வொரு நாளும் நமது பெயர் சொல்லி அழைத்துக் கொண்டிருக்கின்றார். எப்படி கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை பெயர் சொல்லி அழைத்தது போல, அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்ற அந்த வார்த்தை வழியாக அழைத்தது போல, அதே போல இந்த ஆகாசு மன்னனுக்கு சொன்னது போல, இம்மானுவேல் கடவுள் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி ஆறுதலான வார்த்தைகளை சொன்னது போல, துன்ப துயரங்களை, வேதனைகளை, கஷ்டங்களை நாம் சந்திக்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை இம்மானுவேல், கடவுள் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் இந்த வார்த்தையை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? நாம் செல்கின்ற பயணம் வெகு தூரம். எத்தனையோ மனிதர்களை நாம் சந்திக்க வேண்டும். எத்தனையோ மனிதர்களுக்கு ஆறுதலாக, வல்லமையாக, நம்பிக்கையூட்டும் கருவியாக நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே உமது வல்லமையால் நிரப்பும். உன்னத கடவுளின் வல்லமை என் குடும்பத்திலே நிரப்பப்படுவதாக. ஆண்டவரே ஆற்றலை தாரும், வல்லமையை தாரும். இதோ உமது அருளின் ஆற்றலை நான் இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு, இம்மானுவேல் நம்மோடு. ஆமேன்.
எடுத்து வருகிறேன், கொடுத்து மகிழ்கிறேன், ஏற்றிடு என் இறைவா.